தென்னிந்திய திருச்சபை யாழ்ப்பாண பேராயத்திற்கான புதிய ஆலயம் இன்று இந்திய மற்றும் யாழ் ஆயர்களால் பிரதிஷ்டை செய்து திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு இன்று திருச்சபை பொறுப்பு குருவான அருட்பணி டிக்ஷன் உதயச்சந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. விருந்தினர்கள் பாரம்பரிய முறைப்படி மங்கள வாத்திய இசையுடன் அழைத்து வரப்பட்டதுடன் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டனர். தொடர்ந்து இந்தியாவிலிருந்து வருகை தந்த குழுவினர்களால் ஆலய பேர் பலகை மற்றும் நினைவுகள் திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து தென்னிந்திய திருச்சபையின் கோயம்புத்தூர் திருமண்டல பேராயர் அதிவணக்கத்துக்குரிய ரவீந்தர் மற்றும் யாழ்ப்பாண திருமண்டல பேராயர் அதிவணக்கத்துக்குரிய பத்மதயாளன் ஆகிய இருவரும் இணைந்து ஆலயத்தை பிரதிஷ்டை செய்து திறந்து வைத்தனர். தொடர்ந்து மங்கள விளக்கேற்றப்பட்டதைத் தொடர்ந்து சிறப்பு பிரதிஷ்டை வழிபாடு இடம்பெற்றது. குறித்த வழிபாட்டில் சிரேஷ்ட ஊழியர்களான வணக்கத்துக்குரிய செல்லநாயகம், குகணேஸ்வரன் உள்ளிட்ட குருவானவர்களும் திருச்சபை மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். குறித்த தேவாலயம் இந்தியாவில் உள்ள தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தினால் சமாதானம் மற்றும் நல்லுறவினை வலுப்படுத்தும் நோக்குடன் கட்டி யாழ்ப்பாண ஆதீனத்திடம் கையளிக்கப்பட்டமை விசேட அம்சமாகும். குறித்த பணித்தளத்தின் ஊடாக சத்துணவு, சிறுவர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட சிறுவர் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தளமாகுவதாக என்று திரு அருட்சாதனங்கள் பயன்படுத்தப்பட வேண்டிய பொருட்கள். என்று நான் நினைக்கிறேன். மிக பழமையான உறவை தொடர்ந்து நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த உறவு மேம்படுத்தப்பட வேண்டும். இரண்டு நாடுகளுக்கிடையே உறவுகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் நாம் இந்த நேரத்திலே அறிந்து கொள்ளலாம். நாங்கள் இந்தியர்களாக, தமிழ்நாட்டின் பிரஜைகளாக இங்கே வந்து அநேகர் நேற்று தினத்திலே செய்தித்தாளிலே சொன்ன சொன்னது போல இந்த மூன்று மாதங்களுக்கு இலங்கையிலே அறு ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார். ஸோ இதன் மூலமாக நம்முடைய சுற்றுலாத்துறை மூலமாக ஏற்படுகின்ற ஒரு பெரிய ஒரு உறவு மட்டுமல்ல, ஒரு கலாச்சார ஒரு ஒரு உறவும் மேம்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். நீங்களும் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற இலங்கையிலே வாழ்கின்ற அனைவரும் இந்தியாவில் இருக்கின்ற மருத்துவ வசதிகள் எந்த அளவுக்கு அதை சார்ந்து இருக்கிறோம் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். உலகெங்கும் வந்து கொண்டிருக்கின்றவர்கள் மட்டுமல்ல, இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த வசதிகளை சிறப்பாக பயன்படுத்தப்பட இப்படியாக பல வழியின் மூலமாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் யாழ் திருமண்டலத்திற்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கும் ஒரு உறவு, புதிய ஒரு உத்வேகத்தோடு ஒரு உறவு இருக்கிறது என்று சொன்னால் அது மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒரு காரியம். உங்களுக்காக தமிழ்நாடானாலும் சரி, இந்தியா ஆனாலும் சரி, உதவி உதவ வேண்டும் என்று சொல்லி நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள் செய்தித்தாளிலே, the release of so much of grants to Sri Lanka in the time of economic crisis. இது தொடர்ந்து மேம்பட வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் இங்கு இருக்கின்ற பொழுது நம்முடைய கிறிஸ்தவ மக்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நாங்கள் மட்டுமல்ல, இன்னும் தமிழ் திருமண்டலங்கள் இருக்கிறது தென்னிந்தியாவிலே. அந்த தமிழ் திருமண்டலங்களும் உங்களை சார்ந்து அல்லது உங்களை சந்திக்க உதவி செய்ய ஆவலோடு இருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளணும். கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். இந்த வேளையிலே தென்னிந்திய திருச்சபை மாமன்றத்தினுடைய பிரதம பேராயர் பொறுப்பு பேராயர் ரூபன் மார்க், இன்னும் அட்வொகேட் பெர்னாண்டஸ் ரத்தின ராஜா பொது செயலாளர், ப்ரொஃபசர் டாக்டர் விமல் சுகுமார் பொருளர், இவர்கள் சார்பாக உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இருபத்தி ஆறு திருமண்டலங்களினுடைய திருச்சபைகள் குருவானவர்கள் சார்பாக, பேராயர்கள் சார்பாக உங்களை நான் வாழ்த்துகிறேன், உங்களை நான் பாராட்டுகிறேன். இவ்வளவு வேகமாக இந்த அழகான ஒரு இடத்தை நீங்கள் கட்டியிருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக ஒரு கடினப்பாடான ஒரு பணிதான். ஆகிலும் இந்த சபையினுடைய போதகர் டிக்சன், ரெவரண்ட் டிக்சன், அதான் போதகர் இன்சார்ஜ், அவரையும் நான் வாழ்த்துகிறேன். மிக குறிப்பாக பேராயர் ஒரு சுறுசுறுப்பான எடுத்த காரியம் நடைபெற வேண்டும் என்று வேகமாக செய்து கொண்டு செயல்பட்டு கொண்டு வருகிற ஒரு பேராயரை பார்க்கும் பொழுது எங்களுக்கு நிச்சயமாக, எனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியாக பெருமையாகவும் இருக்கிறது. அவரை அவரை பேராயராக நீங்கள் கொண்டிருப்பது ஒரு பெரிய பாக்கியம் என்று நான் எண்ணுகிறேன்.
மனித உரிமைகள் தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கு இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு கிளிநொச்சி கூட்டுறவு சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் இலங்கை மனித உரிமைகள் அமைப்பின் வடமாகாண இணைப்பாளர் கனகராஜ் விழிப்புணர்வு கருத்தரங்கை முன்னெடுத்தார்.
கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட சுய உதவிக்குழுவினர் பெண் பிரதிநிதிகள் இதில் பங்கெடுத்தனர். இதன்போது மனித உரிமைகள் தொடர்பான அடிப்படை விடயங்கள் இதன்போது பகிரப்பட்டிருந்ததுடன் மனித உரிமைகள் மீறப்படும் போது தொடர்பு கொள்வது தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.